வணக்கம், welcome to NCS Fashion. இன்னைக்கு ஐந்தாம் நாள் கிளாஸ். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபினிஷிங் வீடியோ தான் பார்க்க போறோம். அதாவது சைடு அட்டாச் பண்றது எப்படி, ஃபினிஷிங் பண்றது எப்படி, பிளவுஸோட வச்சு ஃபினிஷிங் எப்படின்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தைச்ச பிளவுஸ் வந்து இப்படி எடுத்து மடிச்சு போட்டுட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா வி பக்கம் ஷேப்பா, இந்த we piece வச்ச பக்கம் ஷேப்போ, அதே மாதிரி அளவு பிளவுஸ்லையும் எடுத்துக்கோங்க. அளவு பிளவுஸ்லையும் we piece வச்சிருக்கு பாத்தீங்களா, அங்கே எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கு பாத்தீங்க. இங்கிருந்து இந்த we piece இங்கே இருக்கு பாத்தீங்களா, இங்கிருந்தே இது வரைக்கும் எவ்வளோ வருதுன்னு ஹைட் பார்த்துக்கோங்க. இது பார்த்து இங்கே மார்க் பண்ணுங்க. இது வந்து கரெக்டாக இதுதான் வந்து நம்மளுக்கு மெயினான அளவு பார்க்கணும். நீங்கள் இதை விட்டு இங்கே மார்க் பண்ணீங்களா டைட் வந்துடும், இந்த பக்கம் மார்க் பண்ணீங்களா லூஸ் வந்துடும். அதனால் வந்து இந்த இடுப்போட அளவு வந்து கரெக்டாக நம்ம பார்த்து மார்க் பண்ணணும். முக்கியமாக ரொம்ப முக்கியமாக ப்ளவுஸ் ஃபினிஷிங் பண்ணுற ஸ்டேஜில் வந்து இது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். கொஞ்சம் ஏதாச்சும் எச்சு கம்மியானாலும் அப்புறம் ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு லூஸ் ஆகிறதுக்கும் டைட் ஆகுறது இதுதான், இந்த ஸ்டிச்சஸ் தான் காரணமே ப்ளவுஸ் டூ லூஸுக்கு டைட்டுக்கு எல்லாமே. இங்கே மார்க் பண்ணிட்டுமா, நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ். இப்போ ஸ்லீவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பக்கம், அதாவது லெஃப்ட் கைனா லெஃப்ட் கையோட மார்க் தான் பண்ணணும், ரைட் கைனா ரைட் கையோட மார்க் தான் மார்க் பண்ணணும். அதாவது லெஃப்ட் கையோட சைஸ் எடுத்து ரைட் கையை மாத்திட்டீங்களா, ஒவ்வொருத்துக்கு வந்து ரைட் கை வந்து சின்னதாக இருக்கும், லூஸாக இருக்கும், லெஃப்ட் கை வந்து டைட்டாக இருக்கும். அதனால வந்து அந்தந்த கை பகுதி அந்தந்த கைக்கு பகுதி மார்க் பண்ணுங்க. இப்போ பாருங்க, கரெக்டாக இப்படி ஈவனாக வச்சு இங்கே இந்த ஸ்டிச்சஸ் எங்கே ஃபினிஷிங் ஸ்டிச்சஸ் இருக்கோ இங்கே இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது மார்க் பண்ணிட்டுங்களா. இப்போ வந்து இந்த ஆம்கோல் பகுதி, இந்த ஆம்கோல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆம்கோல் பகுதியை இப்போ இந்த ஆம்கோல் பகுதி வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். சேம் எந்த சைடு எடுக்கிறோமோ அதே சைடு தான். இப்போ ஆம்கோல் பகுதியை வந்து கரெக்டாக ஷோல்டர்லேருந்து இந்த வளைவிலே வச்சு பாருங்கள். இந்த வச்சு பார்த்தீங்களா எங்கள் அக்களோட ஸ்டிச் இங்கே வருது, இங்கே வருதுங்களா, இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மூணு மார்க்கும் இணைகிற மாதிரி ஒரு ஸ்டிச்சஸ் போட போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ரஃப் அடிங்க, இதே மாதிரி எண்டிங்லேயும் ஸ்டார்டிங்லேயும் ஒரு ரஃப், எண்டிங்லேயும் ஒரு ரஃப் இருக்கணும். இப்போ பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு வந்து பண்ணிட்டோம். இதே சேம் இதே மாதிரி தான் நம்ம இந்த சைடுன்னு ஸ்டிச் விடுறோம். ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ஸ்டிச்சஸ் மட்டும் விட்டுக்கோங்க. இன்னும் ரைட் சைடு வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ வந்து லெஃப்ட் சைடில் சேம் எந்தெந்த பகுதிக்கும் அந்தந்த பகுதியோட பீஸை வச்சு மார்க் பண்ணுங்க. ஒரு மார்க்கு, ஸ்லீவு மார்க்கு, ஆம்கோல் மார்க். இப்போ வந்து இந்த ஒரு ஒரு ஸ்டிச்சஸ் மட்டும் விட்டுருக்கோமா. இப்போ நம்ம வந்து இந்த பேக் டாட் பிடிக்க போகிறோம். பேக் டாட் பிடிக்கிறதுக்கு இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் வந்து அளவு வச்சு பார்க்கணும். அது இங்கே ஸ்டிச்சஸ் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இங்கிருந்து இதெல்லாம் பாருங்க இப்படி வச்சு பார்த்தோம்னா இது கரெக்டாக ஈவனாக இருக்கா. நம்ம கரெக்டாக ஈவனாக நம்ம வச்சு மார்க் பண்ணி ஸ்டிச்சஸ் விட்டோம், அதனால இது ஈவனாக இருக்குது. இந்த பக்கமும் பாருங்க ஈவனாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இங்கே பாருங்க எவ்வளோ லூஸ் வருது பார்த்தீங்களா. நம்ம தைச்ச ப்ளவுஸ் லூஸ் இருக்கு இல்லைங்களா. இந்த லூஸுக்கு வந்து இப்போ நம்ம அந்த டாட் பிடிக்க போகிறோம். பேக் டாட் பிடிக்கிறோம். பேக் டாட் எப்படின்னா ஷோல்டர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஷோல்டருக்கு நடு சென்ட்ரல் நடு பாகம் இப்படி வச்சுக்கோங்க. இந்த வச்சு இந்த அளவுக்கு ஒரு 3/4 இன்ச் அளவு பட்டை, 3/4 இன்ச் அளவு பட்டை வரணும். லென்த் வந்து பார்த்தீங்களா, லென்த்து மேக்ஸிமம் ஒரு 7 இன்ச்சு வச்சுக்கோங்க. அதே மேக்ஸிமம் 7 இன்ச்சு வச்சுட்டுமா ரொம்ப ஹைட்டாக வரும். 7 இன்ச்சோட இந்த மினிமம் எடுத்துக்கோங்க. மினிமம் வந்து ஒரு 5 இன்ச் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு சைடும் வந்து நம்ம டாட் பிடிச்சிடறோம் பேக்கில். இப்போ வந்து அவங்களுக்கு இடுப்பு வந்து டைட் ஆயிருச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த முதுகோட இந்த டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து அவங்க பிரிச்சுட்டுக்குவாங்க. அதுக்காக வந்து இந்த டாட் பிடிக்கிறது. இப்போ டாட் பிடிச்சிட்டோம் இல்லைங்களா. இப்போ டாட்டை பிடிச்சிட்டு இப்போ இடுப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு நம்ம அளவு ப்ளவுஸ் வந்து செக் பண்ணிடலாம். பாருங்க கரெக்டாக இருக்கு. அதாவது நம்ம இப்போ தைச்ச ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்களா, தைச்ச ப்ளவுஸும் அளவு ப்ளவுஸ் வந்து ஈவனாக வந்து கரெக்டாக வந்து இடுப்பு வந்து அளவு உட்காந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போறோம், இடுப்பு அளவு கரெக்டாக இருக்கு. அதே மாதிரி ஃப்ரண்ட் அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போ அது எப்படி செக் பண்ணணும்னா பாருங்க இப்படி இருக்கு இல்லைங்களா, இந்த டாட் பிடிச்சி இப்படி மடி போடுங்க. இப்படி மடி போட்டு இப்படி வச்சுட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடோட பாகமாக அந்த ரைட் சைடோட பாகத்தையும் எடுக்கணும். நம்ம இந்த ரைட் சைடோட பாகத்தையும் ப்ளவுஸில் எடுத்து இப்படி வச்சு பார்க்கலாம், கரெக்டாக ஈவனாக உட்காந்துருக்கான்னு. இங்கே பாருங்க, நம்மளுக்கு ஈவனாக உட்காந்துருக்கு. இந்த பாக்ஸோட ஈவனும் இப்போ அளவு பிளவுஸோட ஈவனும் நம்ம தைச்ச பாக்ஸோட ஈவனும் கரெக்டாக உட்காந்துருக்கு. அதனால வந்து இப்போ இந்த ஸ்டிச்சஸ் வந்து இது கரெக்டாக இருக்கு. இதே மாதிரி லெஃப்ட் சைடும் பார்க்கலாம். இப்போ இது நம்ம எதுக்கு இப்போ ஒரு ஒரு ஸ்டிச் விட்டுட்டு எதுக்கு செக் பண்ணி பார்க்குறோம்னா, சப்போஸ் லூஸாக இருந்தாலோ அல்லது டைட்டாக இருந்தாலோ நமக்கு வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதனாலதான் ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ஸ்டிச் விட்டுட்டு இதெல்லாம் வந்து நம்ம செக் பண்றது. இதுவும் வந்து கரெக்டாக இருக்கு. இப்போ வந்து நம்மளுக்கு பிளவுஸோட ஃபினிஷிங் அளவு இதெல்லாம் கரெக்டாக இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து இடுப்பு எப்படி, இதெல்லாம் இடுப்பு கரெக்டாக இருக்கு, முன்னாடி ஃப்ரண்ட் கரெக்டாக இருக்கு, சுற்றளவு கரெக்டாக இருக்கான்னு எப்படி பார்க்கறது பாருங்க. இங்க இந்த ஸ்டிச்சஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த அக்களோட ஸ்டிச்சஸ் இதை எப்படி கையில பிடிச்சிக்கோங்க. இந்த அக்களோட ஸ்டிச்சஸ் இருக்கு பாத்தீங்களா, இதையும் கையில பிடிச்சிக்கோங்க. இதுலையும் கையில பிடிச்சி இந்த ஸ்டிச்சஸ் நம்ம ஒரு ஒரு ஸ்டிச் போட்டிருக்கோங்களா, இங்க ஈவனா வச்சுக்கோங்க, இங்கேயும் வந்து ஈவனா வச்சுக்கோங்க, இங்கேயும் ஈவனா வச்சு பாருங்க கரெக்டா இருக்கான்னு பாருங்க. இல்ல, இப்போ வந்து இது கரெக்டா வரல. இங்க வந்து என்ன வந்திருக்குன்னா நம்மளுக்கு அளவு பிளவுஸ் லூஸா இருக்கு, நம்ம தைச்ச பிளவுஸ் டைட்டா இருக்கு. அதனால வந்து இது கொஞ்சம் வந்து நம்ம லூஸ் பண்ணணும். இப்ப லூஸ் பண்ணணும்னா என்ன பண்ணோம், இங்க இந்த ஸ்டிச்சஸ் வந்து நம்ம இங்க கொஞ்சம் நவுத்தி போடணும். அதனாலதான் வந்து செக் பண்றோம். இப்ப எல்லாமே கரெக்டா வந்துச்சு. இந்த இடத்துல பாத்தீங்களா நம்மளுக்கு மிஸ்டேக் வந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம ரெடி பண்ண போறோம். இப்ப இதுவும் கரெக்டா இருக்கு, நம்மளுக்கு ஸ்லீவ் எல்லாமே கரெக்டா இருக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து டைட்னஸ் வருது. அளவு பிளவுஸோட இது டைட்னஸா வர்றதுனால என்ன பண்றோம்னா இங்கிருந்து ஒரு பாயிண்ட் ரொம்ப ரொம்ப லைட்டா தான் டைட்னஸ் வருதுனால இங்கிருந்து ஒரே ஒரு பாயிண்ட் வந்து நம்ம இது மார்க் பண்ணிக்கலாம். இது சின்னதா ஒரே ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணி இந்த ஸ்டிச்சஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஸ்டிச்சஸ் வந்து நம்ம பிரிச்சுட்டு இப்ப இங்கிருந்து இப்படி ஸ்டார்ட் பண்ணி இப்படி தைக்க போறோம். இப்ப அதை நம்ம போட்ட தையலை வந்து பிரிச்சுட்டோம். இப்போ கொஞ்சம் லூஸ் பண்ணி இப்போ ஸ்டிச்சஸ் விட்டுறோம். பாருங்க, கரெக்டாக அளவுக்கு வந்து நம்ம ஸ்டிச்சஸ் விட்டுட்டோமா. இப்போ எக்ஸ்ட்ரா வந்து 2-3 தையலோட போட போகிறோம். ரெண்டு சைடு இதே மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 3-3 தையல் போட்டுருவாங்க. அப்போதான் வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் பிளவுஸ் டைட் ஆனால் கூட நம்ம பிரிச்சுக்க முடியும்.
வந்து 5 நாளில் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தைக்கிறது எப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். பாருங்க, ப்ளவுஸ் ஃபுல் ஃபினிஷிங்கோட ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த 5 நாளில் வந்து நீங்கள் நான் எப்படி சொன்னா இதே மாதிரி ஃபாலோ பண்ணி கட் பண்ணுறது தைக்கிறது எப்படி இதே மாதிரி எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்க. ஒரு 5 நாளில் வந்து நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணி தைச்சிடலாம். ஆறாவது நாள் என்ன பண்றீங்களா, நீங்களா ஒரு ப்ளவுஸ் எடுத்து அன்னைக்கு ஒரு நாள் முழுசா எடுத்துக்கோங்க. ஆறாவது நாள் வந்து ஃபினிஷிங் அப்பயே கட் பண்ணி ஃபுல் ஃபினிஷிங் நான் இந்த 5 நாள் வீடியோலயே 5 வீடியோல என்னென்ன சொல்லியிருக்கிறனோ இதெல்லாம் வந்து நீங்க ஆறாவது நாள் என்ன பண்றீங்களா அந்த பிளவுஸ் எடுத்து கட் பண்ணி நீங்க எல்லாம் தைச்சு பாத்துருங்க. ஃபர்ஸ்ட் 5 நாள் வந்து ட்ரை பண்ணுங்க. ஆறாவது நாள் ஃபுல் ஃபினிஷிங்கா பண்ணுங்க. தைச்சோடனே ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்களா, பிளவுஸ் தைச்சு முடிச்சோடனே நீங்க போட்டு பாருங்க. போட்டு பார்த்து உங்களுக்கு எப்படி பக்கா ஃபினிஷிங் இருக்கா இல்லையான்னு பாருங்க. ஏதாச்சும் ஒரு டவுட்டா இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட்ஸ்ல கேளுங்க. உங்க டவுட்டை வந்து நான் கிளியரன்ஸ் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.